சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னோடு பேச வந்திருக்கின்ற இந்த விஷயம் சற்று நீ அதிகமாக யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். ஏனென்றால் நடந்து முடிந்த ஒரு விஷயத்தை பற்றி இன்று நினைக்க வேண்டிய நேரம். இந்த இந்த மாதம், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் வந்ததுமே உனக்கு நினைவிற்கு வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதம் தொடங்கியதுமே உனக்கு நினைவிற்கு வந்துவிட்டது. இந்த நாள் உன் வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு நாளாக போன வருடம் இதே நாள் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நாள். ஏனென்றால் இந்த தேதியில் உன் வாழ்க்கையில் போன வருடம் நடந்த ஒரு விஷயத்தை உன்னால் இப்பொழுது வரையிலும் மறக்க முடியவில்லை. நீ மீண்டும் மீண்டும் அதை நினைத்து கொண்டிருக்கிறாய். உனக்கு ஏற்பட்ட அந்த ஒரு அவமானம் இன்றும் உன்னால் மறக்க முடியாத ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நாளில் நீ எடுத்த ஒரு முடிவு இப்பொழுது என்னவாக உன் வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நேரம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்கான நம்பிக்கை கொண்ட இந்த சாயப்பா என்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று சற்று கவனமாக கேட்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது, உனக்காக நான் வருகின்ற இந்த பொழுது, இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா இது. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு முறையும் நான் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த காலங்களில் எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றையும் நான் சரியாக கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நான் தெரிந்து கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த மாதம் தொடங்கியதுமே உன் மனதிற்குள் அலைப்பாய்ந்து அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எந்த அளவில் உனக்கு பாதிப்பை கொடுத்த ஒரு விஷயம் இந்த என்பதனை நான் தெரிந்து கொண்டேன். அது என்ன என்பதனை நான் உனக்கு சொல்கின்றேன். நீ உண்மைதானா என்று எனக்கு சொல். எப்பொழுதுமே நீ எதையுமே செய்ய நினைக்கும் பொழுதெல்லாம் அந்த நாள் உனக்கு நல்ல நாளாக மாற வேண்டும் என்று உன்னுடைய ஆசை அன்று உன்னோடு பேசுகின்ற உன்னுடைய வார்த்தைகளில் அடங்கி இருக்கின்றது. உன்னோடு நல்லபடியாக பேசினார்கள் என்றால் நிச்சயமாக அவை அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகவும் அதிசயத்தை கொடுக்கும். நீ விரும்பியதையும் தேடவும் விடவும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கும். அதற்கு முன்னால் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயமானது என்னவென்று உனக்கு சரியானதொரு புரிதலை கொடுக்க வேண்டிய நேரம். என்னவென்று உனக்கு இந்த வாழ்க்கையில் சரியானதொரு மாற்றத்தை கொடுக்க வேண்டிய நேரம் என்பதை மறந்து விடாதே. எப்பொழுதும் நாம் ஒரு விஷயத்தில் நமக்கு நல்லது நடக்கும் என்று நம்புவதற்கு ஒரு காரணம், அந்த நேரம் நம்மோடு யாரேனும் ஒருவர் சிரித்து பேசினால் போதும் என்று தான் நாம் யோசிக்கின்றோம். மனமகிழ்ச்சியோடு ஒரு விஷயத்தை நாம் எதிர்கொள்ளும் பொழுது அந்த விஷயமானது இந்த வாழ்க்கையில் நமக்கான சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்கும் என்பது அன்றைய நம்பிக்கையாக மாறும். நம்பிக்கையை உன்னிடத்திலிருந்து பறித்தது தான் இந்த விஷயமாக மாறிவிட்டது. உன்னுடைய அப்பேற்பட்ட சந்தோஷத்தை உன்னிடத்தில் பறித்த ஒரு விஷயமாகத்தான் இது மாறி இருக்கின்றது. அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் என் குழந்தை நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்று நீ யோசிக்கின்றாய். அதாவது நீ யோசித்திருக்கின்ற நேரங்களில் எல்லாம் உனக்கு பல கஷ்டங்களையும் பல சோதனைகளையும் தொடர்ச்சியாக இந்த வாழ்க்கை கொடுத்தது. ஏதோ ஒரு நிலையில் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைத்தது. அதுவும் இது போலவே இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உறுதியாக உறுதியாக கொடுத்து விட்டது என்பதனை நீ எண்ணி கலங்கி விடாமல் இந்த வாழ்க்கை இனி நமக்கு சரியாகிவிடும் என்ற எண்ணம் கொண்டு இனி எப்பொழுதும் நமக்கு நல்லது நடக்கும் என்ற சிந்தனை கொண்டும் என் குழந்தை அந்த வாழ்க்கைக்குள் நீ அடியெடுத்து வைக்க வேண்டும். பல காலமும் நன்றாக சென்று கொண்டிருந்த விஷயம் போன வருடம் அது உனக்கு சற்று கற்றுக் கொடுத்தது ஒரு பாடம். அது மிக முக்கியமான ஒரு நாளாக இருந்தது. உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக இருந்தது. அந்த நாளில் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தால், அதாவது குறிப்பாக அப்பா சொல்ல வேண்டும் என்றால், ஒன்று உன்னுடைய பிறந்த நாளாக இருந்திருக்கலாம், அல்லது உன்னுடைய திருமண நாள், அல்லது உனக்கு திருமணம் சார்ந்த நல்ல விஷயங்கள். அதாவது உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாக அந்த நாள் இருந்த பொழுது என் குழந்தை உன்னுடைய துணையானது அந்த நாளில் உன்னோடு பேசிய வார்த்தைகள் சில உன்னை மிகுதியாக காயப்படுத்தியது. அவர்களுக்கென்று ஒரு சந்தோஷமான நாள் வரும்பொழுது அந்த நாளில் என் குழந்தை அவர்களுக்கு அந்த சந்தோஷத்தை நீ முழுமையாக கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். அவர்களுக்கு அந்த சந்தோஷத்தை நிறைவாக நீ கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகின்றாய். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று நீ யோசிப்பதற்கு முன்பாகவே உனக்கு இது போன்ற ஒரு நல்ல நாள் வரும்பொழுது உன்னை வெகுவாக காயப்படுத்தி விட்டார்கள், உன்னை வெகுவாக வேதனைப்படுத்தி விட்டார்கள். எப்பொழுதுமே இந்த நேரம், இந்த மாற்றம் உனக்குள் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் குழந்தை எதையும் நினைத்து நீ கலங்காதே, எதையும் யோசித்து நீ வருந்தாதே. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்தது தவறு கிடையாது. ஆனால் உன்னுடைய மனதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் அங்கு நடந்த விஷயம். உன்னால் அதை காலத்திற்கு மறக்க முடியவில்லை. வேறு யாரும் இது போன்று செய்திருந்தால் கூட அதை நாம் பெரிதுபடுத்த போவது கிடையாது. ஆனால் நம்மோடு பயணிக்கக்கூடியவர்கள், நம்மோடு இந்த வாழ்க்கையை தொடரக்கூடியவர்கள் மீண்டும் இன்னொரு முறை இந்த வருடம் உன்னை சந்தோஷப்படுத்தினாலுமே, அதற்கு முந்தைய வருடம் உன்னை பேர் அதிசயப்படுத்தியிருந்தாலுமே, போன வருடம் நடந்த நிகழ்வு உன்னால் மறக்க முடியவில்லை. உன்னால் ஒரு பொழுதும் அதை மறக்கவே முடியவில்லை. இதை நினைத்து சில தருணங்களிலெல்லாம் தனிமையில் அமர்ந்து கண்ணீர் வடித்திருக்கின்றாய். எதற்காக நமக்கு மட்டும் இப்படி நடந்தது என்று என் குழந்தை நீ வருந்திருக்கின்றாய். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் எதற்காக எதிர்கொண்டோம், இந்த வாழ்க்கை நமக்கு இப்படி ஒரு நேரத்தை எதற்காக காண்பித்து கொடுத்தது என்று என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இத்தனை காலமும் இத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே இருந்ததனால் இப்பொழுது நடக்கின்ற எந்த ஒரு சூழ்நிலைகளையும் உன்னால் மனப்பக்குவத்தோடு ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை.
எந்த நேரத்தில் சிரிப்பது போல நீ இருந்தாலுமே அது உன்னுடைய மனதிற்குள் ஏற்படுத்தி இருக்கின்ற அந்த பாதிப்பு நிச்சயமாக உன்னை உறங்க விடவே இல்லை. சில நாட்களாக இதிலிருந்து வெளிவருவதற்கு நீ எடுத்துக்கொண்ட நாட்கள் பல இருந்தாலும் முழுமையாக நீ வெளிவர முடியாமல் திக்கி திணறுவதை நான் கண்டு கொண்டு தான் இருக்கின்றேன். எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுத்த இந்த விஷயங்களை நினைத்து நீ கலங்க வேண்டாம். தெய்வத்திற்கு தெரியும் அல்லவா என்ன நடக்கிறது என்று. நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் நம்மை என்ன செய்கிறார்கள், நம்மை எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள் தள்ள நினைக்கிறார்கள் என்பது எல்லாம் அந்த தெய்வத்திற்கு தெரியும். தெய்வம் நின்று கேள்வி கேட்கும் என்று இல்லை என்றாலும் ஒரு நாள் அந்த கேள்விகளுக்கான பதில்களை அவர்கள் சொல்லித்தானே ஆக வேண்டும். இப்பொழுது எல்லாம் அவர்களுக்கு சரியாக தோன்றலாம். அவர்கள் நினைப்பதுதான் உண்மை என்று நினைக்கலாம். ஆனால் தவறு என்பது அவர்கள் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா? நாம் எந்த காரியத்தை செய்துவிட்டோம், நம்மை நம்பிய ஒருவருக்கு நாம் எப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை செய்துவிட்டோம், இது அவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் ஆனால் இருக்கலாம். தெய்வம் இதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் இருக்குமா என்ற ஒரு விஷயம் அவர்களுக்குள் தானாகவே தோன்றும். மனசாட்சி கேட்கின்ற கேள்விகளுக்கு நிச்சயமாக அவர்களிடத்தில் பதில் என்று ஒன்று ஒரு பொழுதும் இருக்காது. அதுபோலத்தான் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒரு அவமானத்திற்கான பதிலை திரும்ப கொடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனியும் தாமதித்து கொண்டிருந்தாயானால் இந்த வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அந்த நேரம் நீ வருந்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உனக்கு ஏற்பட்டுவிடும். எதையும் யோசித்து தான் ஒரு முடிவுக்கு வர வேண்டுமே தவிர எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்து விடாதே. சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்கள் அதிகமாக இருக்கின்ற உலகம். அடுத்தவர்களை கீழே தள்ளி விடுகிறோமே, அவர்களுக்கு வலிக்குமே என்று யோசிப்பதற்கு அவர்களுக்கு நேரம் இருப்பது கிடையாது. அதனால் என் குழந்தையே, என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான தீர்வினை பெறும் வரையில் நீ அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்று விடாதே. இந்த நேரம் உன் சாயப்பா சொன்னது போலத்தான் உனக்கான சந்தோஷமான நாள் என்று ஒன்று வரும்பொழுது அந்த நாளில் உன்னுடைய மகிழ்ச்சியை காண இவர்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருந்ததோ என்னவோ, அல்லது அவர்களுடைய சூழ்நிலை என்னவாக மாறி இருந்தது, சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் என்ன செய்தார்களோ, அதை எவ்வாறு அவர்களின் மனநிலையும் மாற்றிவிட நீ எடுத்த முயற்சிகள் அந்த நாளில் உனக்கு தோல்வியை தான் கொடுத்தது. எல்லாவற்றிற்கும் காரணமாக பின்னால் இருந்து இயங்குகின்ற ஒரு பெண் அந்த நாளில் இருக்கின்றாள் என்பதுதான் உண்மை. இப்பொழுது அவர்கள் மனம் திரும்பி வருகின்ற நேரம் இந்த காலகட்டத்தில் இனிமேலும் அவர்களுக்கு தண்டனையை நீ கொடுக்க வேண்டாம். இது உனக்கான வாழ்க்கை, இப்படியே இது முடிந்துவிட வேண்டும் என்று நினைத்திருந்தால் அன்றே இந்த வாழ்க்கையை நீ முடித்திருப்பாய். ஆனால் எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டியும் இந்த வாழ்க்கையை நீ அடியெடுத்து வைத்து கொண்டு தான் இருக்கிறாய் என்றால் உனக்குள் இருக்கின்ற ஒரு தெளிவு, இது நமக்கான இது நமக்கான வாழ்க்கை, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் இதிலிருந்து நாம் விலகக்கூடாது என்று தெளிவு உனக்குள் இருக்கிறதல்லவா? இந்த தெளிவினால் நீ நிச்சயமாக நீ விரும்பிய இந்த வாழ்க்கையை விட்டு ஒருபோதும் வெளியேறிவிட வேண்டாம். ஆனால் அதே நேரத்தில் இதனை எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும். இதை எப்படி என் குழந்தை எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதனை உன் அப்பா நான் உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றேன். ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இதுபோல் அவர்களை நடக்கச் செய்து விட்டது. மனம் திருந்தி வரும்பொழுது இவர்கள் உனக்கானவர்களாக இருக்கும்பொழுது அந்த நேரம் அவர்களுக்கு அந்த மன்னிப்பை கொடுப்பதில் தவறில்லை.
என்று தான் உன் அப்பா நான் சொல்ல முடியும். ஏனென்றால் அவர்களின் மனதிற்குள் சூழ்ச்சிகள் இல்லை. வேண்டுமென்றே உன்னை காயப்படுத்த நினைக்கவில்லை. எப்படி நீ வேதனைப்பட்டாயோ அதைவிட பல மடங்கு அதிகமாக அவர்கள் வேதனைப்பட்டார்கள். நமக்காக எதையும் செய்ய நினைக்கின்ற இவர்களையா நாம் வேதனைப்படுத்தினோம் என்று சொல்லி அவர்கள் மிகுந்த மன வருத்தத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் போன வருடம் நடந்ததையே நினைத்து நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்காதே. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை பற்றி நீ சிந்திக்க தொடங்கு. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று நீ கவனிக்க தொடங்கு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதுமே சரியாகவும் தெளிவாகவும் உனதாக்கிவிட நினைக்கும் பொழுது தான் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான மாற்றத்தை நிறைவாக தரும் என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.